ஒரு காரை தூக்கின கதைன்னு நினைச்சிங்களா? ஆனால் இதே கார் தான் வந்து இன்னொரு சதியை வந்து குலுக்க போகுது. ரோஹிணி வந்து மாட்டிட்டாங்களா? சிந்தாமணிக்கு வந்து என்ன ப்ராப்ளம் வந்து வருது? Muthu க்கு என்ன ஆதாரம் வந்து கிடைச்சது? என்னன்னு தெரிஞ்சா வந்து நம்ம ரத்தமே வந்து இப்போ வந்து குளிர்ந்துரும். இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆக்ஷன் ட்விஸ்ட் தான் வந்து போயிட்டு இருக்கு. மீனாவோட வண்டி வந்து திருடுனதுக்கு காரணமாக இருந்த சிந்தாமணியை Muthu எப்படி வந்து லாக் பண்ணனா, ரோஹிணி வந்து எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னைக்கு ட்விஸ்ட் வந்து நிறைய இருக்கு. நேராக போவோம் கதைக்குள்ள. மீனாவோட பைக் வந்து திருட்டு சம்பவத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா Muthuவோட மனசுல வந்து அமைதியே இல்லை. அவனோட முகத்துல வந்து ஒரே கோபம், ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கான். ஏன் மீனாக்கு வந்து நடந்த தப்பை வந்து யாராலுமே வந்து மூடி மறைக்க முடியாது. ஆனால் இதுக்குள்ள யாரோ ஒரு பெரிய சதி பண்ணியிருக்காங்க. அந்த சிந்தாமணியோட ஃபேஸை பார்த்தா அவளுக்குள்ள ஏதோ ஒன்று தெரியும் அப்படின்னு வந்து தோணுது. இன்னைக்கு அவங்க கிட்ட வந்து முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு அவன் வந்து மனசுக்குள்ள வந்து சொல்லிக்கிறான். மீனாவோட பைக் வந்து தூக்கினது வந்து சிந்தாமணியோட ஆளுக்கு தான் அப்படின்னு Muthu க்கு வந்து தெரிஞ்சிடுது. உடனே Muthu நேராக சிந்தாமணி வந்து பார்க்க போறான். சிந்தாமணி யோகா கிளாஸ் முடிச்சுட்டு வெளியில வராங்க. முகத்துல வந்து நிம்மதியோட ஒரு சிரிப்பு ஒன்று இருக்கு அவங்களுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கார் இருந்த இடத்துல வந்து இல்லை. ஸோ என்னோட கார் எங்க போச்சு அப்படின்னு வந்து தேடிட்டு இருக்கும்போது தான் அங்க Muthu வந்து கெத்தாங்க வந்து காரை நான் தான் தூக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ சிந்தாமணி என்னடா சொல்ற, என் காரை நீ தூக்கிட்டியா அப்படின்ட்டு அதை நம்பாம கேட்கறாங்க. Muthu அவனோட போன்ல இருந்த ஆதாரத்தை வந்து காமிக்கிறான். உடனே சிந்தாமணி என்னோட காரை தூக்கிறியே, உங்க அம்மா கிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதுக்கு Muthu வந்து அப்படியே நீங்க செஞ்ச வேலையும் நான் வந்து சொல்றேன் அப்படின்னு கவுண்டர் கொடுக்குறான். சிந்தாமணிக்கு அப்படியே வந்து வாயடிச்சு போயிடுது. Muthu வந்து விட்ட பாடு இல்லாம இருக்கான். ஸோ மீனா வண்டியை ஏன் தூக்குனீங்க அப்படின்னு நேரா வந்து கேட்டுறான். சிந்தாமணி வழக்கம் போல நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல அப்படின்னு மழுப்புறாங்க. உடனே Muthu வந்து அதிரடியா வந்து இறங்குறான். உண்மையை சொல்லலைன்னா உங்களோட கார் வந்து கொளுத்தி தீபாவளி கொண்டாடுவேன் அப்படின்னு வந்து மிரட்டுறான். வேற வழி இல்லாம சிந்தாமணி உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என் கார் வர சொன்னா மீனாவோட வண்டி எங்க இருக்குது அப்படின்றத வந்து சொல்றேன் அப்படின்னு சிந்தாமணி ஒரு கண்டிஷன் ஒன்று போடுறாங்க. Muthu வந்து காரை வர வச்ச உடனே சிந்தாமணி கார் ஏறி போறதுக்கு முன்னாடி ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு இங்க தான் மீனோட வண்டி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிந்தாமணி சொன்ன இடத்துக்கு போய் Muthu பார்த்தா அங்க வண்டி இல்லவே இல்லை. அங்க இருக்கிற திருட்டு கும்பலை அடிச்சு வண்டி என்ன செஞ்சீங்க அப்படின்னு வந்து கேட்கறான் Muthu. ஸோ அங்க இருந்த திருட்டு கும்பல் வந்து சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த பைக் வந்து பீகாருக்கு அனுப்பிட்டோம், இனி அது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பாவம் மீனா, அவளுக்கு அந்த வண்டி தான் ஹோப்பு. ஸோ பைக்கை வந்து எவ்வளவு ரூபாய்க்கு வித்தீங்க அப்படின்னு வந்து கேட்கறான். அவங்க வந்து 70,000 ரூபாய்க்கு தான் போச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வண்டி கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே Muthu வந்து உடனே பணத்தை வசூலிக்க முடிவு எடுக்கிறான். பைக்கை திருடிட்டு போனவங்கள்ட்ட இருந்து 30,000 வந்து கேட்கறான். பேலன்ஸ் இருக்கிற 40,000 வந்து சிந்தாமணிட்டு வாங்கி தரணும் அப்படின்னு வந்து ஆர்டர் போடுறான். அவங்களும் வந்து வேற வழி இல்லாம சிந்தாமணிக்கு கால் பண்ணி விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இந்த திருட்டு வேலைக்கு பின்னாடி இருக்கிறது வேற யாருமே இல்லை, நம்ம ரோஹிணி தான். இதனால சிந்தாமணி வந்து ரோஹிணிக்கு கால் பண்ணி உங்களுக்காக தான் நான் மாட்டிக்கிட்டேன், உடனே 40,000 வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. பணம் கொடுக்கலன்னா உன்னாலதான் இதெல்லாமே நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுவேன் அப்படின்னு ரோஹிணி வந்து சிந்தாமணியை பிளாக்மெயில் பண்றாங்க. ரோஹிணி வேற வழி இல்லாம பணம் கொடுக்கறதுக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. இப்போ ரோஹிணிக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. மனோஜ் கிட்ட போய் இந்த பணத்தை வந்து கேட்கறாங்க. இப்போ மனோஜ் அந்த பணத்தை வந்து கொடுக்குறானா இல்லையா அப்படின்றது இனிமேல் தான் நமக்கு தெரிய வரும். ரோஹிணி வந்து மனோஜ் போய் கேட்க போறா பணம் வேணும் அப்படின்றக்காக வேண்டி. ஸோ மனோஜ் வந்து எதுக்கு அவ்வளோ பணம் அப்படின்னு வந்து கேட்கறான். அது அப்புறமா சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றா. ரோஹிணியோட குற்ற உணர்ச்சி வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரூம்ல இருக்க கண்ணாடியை பார்த்துட்டு அவளுக்குள்ளே வந்து பேசிக்கிறா. நான் நினைச்சது ஒன்று, ஆனால் இப்போ வந்து இது பெரிய தப்பா மாறிடுச்சு. சிந்தாமணி என்ன மாட்டிட்டு விடுவாங்க, என் வாழ்க்கை வந்து போயிடுமோ அப்படின்னு வந்து திங்க் பண்றாங்க. Muthu க்கு வந்து ரோஹிணி தான் இந்த விஷயத்துல வந்து இன்க்ளூட் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அவனோட மனசு வந்து ரெண்டு பக்கமா கிழிஞ்ச மாதிரி வந்து ஆயிடும். ரோஹிணி தான் வந்து மீனாவுக்கு வந்து துன்பம் தந்தவங்க. ஆனா இந்த ரோஹிணியோட அவரோட மனசுல பாத்தீங்கன்னா கில்ட்டாலேயே வந்து ஃபீல் பண்றா. Muthu வந்து முடிவு பண்றான், உண்மை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். Muthu வந்து கும்பல பிடிக்கிறதுக்கு ஒரே மாஸ்டர் பிளான் தான் வந்து போடுறான். ரோஹிணி சிந்தாமணி ரெண்டு பேருமே வந்து கேஷ் தரணும். பைக் வந்து திருப்பி வாங்குற மாதிரி தான் வந்து கேம் ஸ்டார்ட் பண்றான். ஆனா அந்த டீல் வந்து போகிற இடம் பாத்தீங்கன்னா டேஞ்சரஸ் தான். திருட்டு கும்பலும் சிந்தாமணியும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டென்ஷன் அன்பியரபிளாக இருக்குது. அந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே எல்லாமே வந்து மாறிடுது. சிந்தாமணி ரோஹிணியோட பேரை தான் வந்து Muthu வந்து சொல்லுவாங்களா, அவங்களுக்காக தான் நான் இதை வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்கேஸ் Muthu வந்து சிந்தாமணி அந்த வார்த்தையை வந்து சொன்னால் Muthu க்கு வந்து தண்டர் அடிச்ச மாதிரி வந்து இருக்க தான் போகுது. ரோஹிணி வேற வழி இல்லாமல் அவன் நான் தான் பண்ணனேன் அப்படின்னு வந்து ஒத்துக்குவாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா? இந்த விஷயம் வந்து மனோஜுக்கு தெரிஞ்சா ரோஹிணி வந்து என்ன செய்ய போறான்? ரோஹிணி நினைச்சது ஒரே ஒரு ஹெல்ப் தான், ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூவாக வந்து மாறும் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் கூட திங்க் பண்ணவே இல்லை. Muthu வந்து அமைதியாக என்ன திங்க் பண்ணுறான்னா, மீனாவுக்கு வந்து எகெயின் அந்த பைக் வந்து கிடைக்கணும், அதுக்காக நான் என்ன ரிஸ்க் எடுக்கவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Muthu க்கு வந்து மீனாவோட சேம் பைக் வந்து கிடைக்குமா? சிந்தாமணி இல்லை ரோஹிணியா யாருக்கு வந்து தண்டனை கிடைக்க போகுது? மனோஜ் ரோஹிணியை வந்து காப்பாற்றுவானா? இவங்க எல்லாருமே விஜய் வந்து எப்படி ட்ரீட் பண்ண போறாங்க? அடுத்த எபிசோட்ல Muthuவோட கார் ட்விஸ்ட் ஒரு பெரிய சதி வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ரோஹிணி தான் இந்த சதிக்கு காரணங்கிற உண்மை வந்து Muthu க்கு தெரிய வந்தா அவ்வளவுதான். அடுத்த எபிசோட்ல வந்து தெரிஞ்சிச்சுன்னா Muthu என்ன பண்ண போறான் அப்படின்றது தெரியல. சிந்தாமணி மாதிரி ஒரு ஆளை வந்து லாக் பண்ண Muthu செஞ்ச கார் ட்விஸ்ட் ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் இன்னைக்கு siragadikka aasai எபிசோட்ல வந்து ஃபுல் ஃபயர் எபிசோடு. ஸோ Muthuவோட கார் ட்விஸ்ட், ரோஹிணியோட கில்ட், சிந்தாமணியோட பிளஃப் எல்லாமே கலந்து இமோஷனல் ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இப்போ நீங்க சொல்லுங்க, ரோஹிணி வந்து மன்னிப்புக்கு வந்து டிசர்வாக இருக்காங்களா இல்லை பனிஷ்மெண்ட்டுக்கா அப்படின்னு COMMENT பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய ட்விஸ்ட் வரப்போகுது, மிஸ் பண்ணாதீங்க.